நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரிய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் டெஸ்ட் பேட்ச் நடைபெற்று வருகிறது என்பதை ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அந்த டெஸ்ட் பேட்சுக்கான கட்டணம் வந்து தவணை முறையில் கட்டலாமா என்கிற கேள்விகள் வந்து வருகிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு பல முறை வகுப்புகளிலே சொல்லியிருக்கிறேன். அதே போல் யூடியூப்லேயும் சொல்லியிருக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்மிடம் படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இணையதள வகுப்பிற்கு வரக்கூடியவர்களாக இருந்தாலும், அது UGTRB, PGTRB, college TRB, எந்த டிஆர்பியாக இருந்தாலும் சரி, நெட் வகுப்பாக இருந்தாலும் சரி, எந்த வகுப்பாக இருந்தாலும் கட்டணம் கட்டுகிற போது தவணை முறையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். 160 தேர்வுகள் கொண்ட இந்த டெஸ்ட் பேட்ச் ஆனது ஒரு அட்டவணை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அந்த அட்டவணையின்படி நம்மளுடைய தேர்வுகள் வந்து நடக்கும். முதலாவதாக இப்பொழுது புதிதாக விடப்பட்டிருக்கக்கூடிய, புதிதாக பிஜிடிஆர்பியில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தில் தான் முதலில் தேர்வு வைத்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த 160 தேர்வுகள், இந்த 160 என்பது வெறும் எண்ணிக்கை மட்டும்தான். இன்னும் ஒரு அவகாசம் கிடைக்கிற போது கூடுதலான தேர்வுகள் வந்து வைக்கப்படும். அதனால் இந்த 160 தேர்வுகளுக்கான தொகை தான் அந்த தொகை. அதை நீங்கள் இரண்டாக பிரித்து கட்டலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் தவணை முறையில் நீங்கள் கட்டணம் செலுத்தலாம் என்பதை இந்த வீடியோ மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கு அழைத்து பேசுங்கள், அல்லது வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் வந்து உங்களை வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.